ஆண்களோட ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்ற மைண்ட் வாய்ஸ் ஒரு குமுறலா என்ன இருக்கு அப்படின்னா, பெண்கள் பெண்களுக்கு மட்டும்தான் எல்லாம் இருக்கு, எங்களுக்கே எதுவுமே இல்ல. ஆண்களுக்கும் வந்து நிறைய லாஸ் இருக்கு, நம்ம யாருக்குமே அது தெரியறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொன்னா போக்சோ இருக்கு, பிரிவென்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்.
ம்.
குழந்தைங்களை வந்து அப்படின்னும் போது அது நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க பெண் குழந்தைங்களுக்கு மட்டும்தான்.
ஆண் குழந்தைகளுக்கும்.
ஆமா, ஆண் குழந்தைங்களுக்கும் இருக்கு. ஏன்னா அந்த லா என்ன சொல்லுது எக்ஸ்க்ளூசிவா அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம சொன்ன மாதிரி எவ்வளோ ரேப் கேசஸ் நடக்குது. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, ட்ரெஸ்ஸிங் ப்ராப்ளம்னாங்க. பிறந்த குழந்தைக்கு ரேப் நடக்குது, அது எந்த ட்ரெஸ்ஸிங் ப்ராப்ளமா இருக்கும்? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால தான் விமனுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பிளஸ் லாஸ் இருக்கு. ஹெச்எம்ஏ ஹிந்து மேரேஜ் ஆக்ட்ல பாக்குறோம். மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ் திரும்ப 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 வந்து விமன் மட்டும் தான், ஒய்ஃப் மட்டும் தான் கேட்கறாங்க அப்படின்னு. பட் ஹஸ்பண்டும் ஸோ உங்க மேல ஒரு women பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, that is your wife வந்து ரொம்ப ஹராஸ் பண்ணாங்க, எனக்கு வயலன்ஸ் காஸ் பண்ணாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்போது ஃபார் ஷூர் இன்னைக்கு women அந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லா லாஸுமே லிபரலைஸ் பண்ணியாச்சு. ஸோ உங்களை கூப்பிட்டு என்கொயரி பண்ணாம உங்க மேல இல்ல. இன்னொரு விஷயங்கள் இப்போ ரீசெண்ட் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அந்த பெண் மட்டும் இல்லாம பெண்ணோட குடும்பத்தார் எல்லாருமே சேர்ந்து அந்த பையனை டார்ச்சர் பண்றாங்க. அந்த particular men can file I mean complaint under the concept of actually இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் என்ன நடந்தது இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் மந்த் முன்னாடி நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம்.
அந்த பையனுக்கு.
women இதே மேட்ரிமோனில சிங்கிள் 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 போட்டு கிட்டத்தட்ட எட்டு ஆண்களை கல்யாணம் பண்ணிருக்கு இந்த நேம் ஆஃப் மேரேஜ்.
ஆ எஸ்.
இது எப்படின்னா திட்டமிட்ட சதி தான் இது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது he can go and give a complaint in the station actually.
ஓ! ஓகே.
இந்த இடத்துல அவர் என்ன பண்ணலாம்னா, அவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு இல்லையா, so that he can go.
ah. So வணக்கம் பிரியதர்ஷினி மேம்.
வணக்கம்.
எஸ். அ இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் பேச போறோம். இப்போ நம்ம நெறையா பார்த்துட்ருக்கோம். ஃபேக்கா பெண்கள் வந்து அ ஒரு ம் பையன் மேல வந்து அ நெறைய கேஸ் குடுக்கறத நம்ம பார்த்துட்ருக்கோம். அண்ட் அவங்க செய்யாத தவற வந்து செஞ்சாங்க அப்படின்னும் சொல்லி நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எந்த அளவுக்கு ஒரு மென் வந்து இதுலேருந்து எப்படி வெளில வரணும்? இதுக்கு என்ன மாரி ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கு மேம்?
யா, கண்டிப்பா. இப்போ நம்ம திரும்ப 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 சொல்லணும், ஆண்களோட ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்ற மைண்ட் வாய்ஸ் ஒரு குமுறலா என்ன இருக்கு அப்படின்னா, பெண்கள் பெண்களுக்கு மட்டும்தான் எல்லாம் இருக்கு, எங்களுக்கே எதுவுமே இல்லை அப்படிங்கிறத.
ஆமா.
பட் எதுவுமே இல்லாம இல்லை, எல்லாமே இருக்கு. But the thing is that women still வந்து நம்ம வல்லரபிள் குரூப், வீக்கர் செக்ஷன்ற அந்த ஒரு போர்ட்ரேயல்ல வச்சிருக்கிறதுனால, but nowadays women they are coming out equal to that of men, அவங்க எல்லாமே சாதிக்கிறாங்க. பட் ஸ்டில் கொஞ்சம் பேர் அந்த அந்த இதுல இருக்கிறதுனால, நம்ம அப்படி வைக்கிறதுனால விமனுக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது. ஓகே, ஏன்னா women அப்படிங்கிற ஒரு அடையாளம் வந்து நிறைய விஷயத்தினால பாதிக்கப்படுது. But men will stay men forever.
Okay.
என்ன நடந்தாலும் சரி, அவங்களுக்கு ஃப்ரம் பர்த் டு டெத் அவங்க அப்படியே தான் இருக்க போறாங்க.
யா. ஆமா.
பட் விமனுக்கு என்ன ஆகும், ஏதாவது ஒன்று நடந்துட்டாலுமே ஈவன் சொசைட்டி அவங்கள தான் ப்ளேம் பண்ணும். ஒரு பையனே வந்து தப்பு பண்ணிட்டு போனாலும் சொசைட்டி அவங்கள தான் ப்ளேம் பண்ணும்.
நீ தான் எல்லாம் பண்ண.
நீதான் நீதான் நீதான். சி இப்போ நம்ம சொன்ன மாதிரி எவ்வளோ ரேப் கேசஸ் நடக்குது. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, ட்ரெஸ்ஸிங் ப்ராப்ளம்னாங்க. பிறந்த குழந்தைக்கு ரேப் நடக்குது, அது எந்த ட்ரெஸ்ஸிங் ப்ராப்ளமா இருக்கும்? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால தான் விமனுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பிளஸ் லாஸ் இருக்கு to Safeguard women.
ம். okay.
So இது எல்லாமே இருக்கு.
ஓகே.
பட் ரீசெண்ட் டேஸ்ல என்ன ஆகுது, டெக்னாலஜி டெவலப் ஆக ஆக women சொசைட்டிக்குள்ள வந்து எக்ஸ்போஸ் பண்ண பண்ண என்ன ஆகுது அப்படின்னும் போது they are taking it for granted. ஒரு விஷயத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும்போது என்ன ஆகும், எனக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, நான் என்ன வேணா பண்ணுவேன், இதுல இருந்து நான் தப்பிச்சு வெளியே வந்துருவேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்துட்டு இப்போ பெண்களுக்கு நடுவில் நிறைய விஷயம் அவங்க மைண்ட்ல யோசிச்சு யோசிச்சு அவங்க ரிவெஞ்ச் எடுக்கிற பாயிண்டா இப்போ அதுதான் இருக்கு.
ம், ம். ம். ம், ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா ஆண்கள் அவங்கள சேஃப்கார்ட் பண்ணியே ஆகணும்.
ம், ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஆண்களுக்கும் வந்து நிறைய லாஸ் இருக்கு. பட் நம்ம யாருக்குமே அது தெரியறதில்ல.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொன்னா போக்சோ இருக்கு, prevention of sexual harassment.
ம்.
I mean குழந்தைங்களை வந்து அப்படின்னும் போது அது நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க பெண் குழந்தைங்களுக்கு மட்டும்தான்.
ஆண் குழந்தைகளுக்கும்.
ஆமா, ஆண் குழந்தைங்களுக்கும் இருக்கு. ஏன்னா அந்த லா என்ன சொல்லுது எக்ஸ்க்ளூசிவா அப்படின்னு பார்த்தோன்னா under the age of eighteen, which means அதுல வந்து பாயும் வருவாங்க, கேர்ளும் வருவாங்க.
ம். ம்.
ஸோ பாய் அண்ட் ரெண்டு சில்ட்ரனுமே உள்ள வருவாங்க.
ம்.
ஸோ அவங்க வருவாங்க. அதே மாதிரி மெயின்டெனன்ஸ், நம்ம ஃபேமிலி இது ஹெச்எம்ஏ ஹிந்து மேரேஜ் ஆக்ட்ல பார்க்குறோம். மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ் திரும்ப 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 வந்து women மட்டும் தான், ஒய்ஃப் மட்டும் தான் கேட்குறாங்க அப்படின்னு. பட் ஹஸ்பண்டும் கேட்கலாம், ஹஸ்பண்டும் மெயின்டெனன்ஸ் கேட்கலாம்.
ஓ! ஓகே.
பட் ஆனால் ஒரே ஒரு ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்கள பார்த்துக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கணும். Which means அவங்களுக்கான ப்ராப்பர் ஏர்னிங் இருக்கக்கூடாது, அவங்களுக்கான ப்ராப்பர்ட்டிஸ் எதுவுமே இருக்கக்கூடாது, அவங்க அடுத்த வேலைக்கு அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாம இருக்கணும்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது husband is having all the rights to claim maintenance from wife.
ம், ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி ஒரு இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒரு women வந்து ஃபேக்காக கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க.
ம்.
ஓகே, அது வந்து பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் நம்ம ரெண்டு எடுத்துக்கலாம்.
ஆ.
இப்போ ஆஃப்டர் மேரேஜ் என்ன ஆகுது, நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பார்த்தோம்னா பொய்யான டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் ஃபைல் பண்றாங்க, பொய்யான dowry case ஃபைல் பண்றாங்க.
யப். ஆமா.
இந்த மாதிரிலாம் இருக்கும் போது வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் நான் எல்லாருக்குமே சொல்ற விஷயம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுவாக இருந்தாலும் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம என்னதான் வாயில போயிட்டு சொன்னாலும் போலீஸ் ஸ்டேஷன் ஆகட்டும் கோர்ட் ஆகட்டும் ஒன்லி பேப்பர் ஸ்பீக்ஸ், வாயில எதுவுமே பேசாது.
ம், ம். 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 ம்.
இப்போ உங்க மேல ஒரு women பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, that is your wife கொடுக்குறாங்க போயிட்டு என்னை வந்து ரொம்ப ஹராஸ் பண்ணாங்க, எனக்கு வயலன்ஸ் காஸ் பண்ணாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்போது ஃபார் ஷுர் இன்னைக்கு women அந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லா லாஸுமே லிபரலைஸ் பண்ணியாச்சு.
ம். ம்.
ஸோ உங்களை கூப்பிட்டு என்கொயரி பண்ணாம உங்க மேல சிஎஸ்ஆர் ஏதோ போட மாட்டாங்க, உங்க மேல எந்த ஆக்ஷனுமே எடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
உங்களை ஃபர்ஸ்ட் என்கொயரி கூப்பிட்டா போங்க, போயிட்டு உங்ககிட்ட எவிடன்ஸ் இருந்தால் you just show the evidence to the police.
ம். ம்.
Actually பாருங்க இவ்வளோ எவிடன்சஸ் இருக்கு, அவங்க சில பாயிண்ட்ஸ்லாம் உங்களை ஸ்டேட் பண்ணிருப்பாங்க, அந்த எவிடன்ஸ்லாம் இருந்ததுன்னா அங்கேயே முடிஞ்சிடும். Which me which means that you can prove அது வந்து fake கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி.
ஓகே.
இல்லை இன்னொரு விஷயங்கள் இப்போ ரீசெண்ட் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, அந்த பெண் மட்டும் இல்லாம பெண்ணோட குடும்பத்தார் எல்லாருமே சேர்ந்து அந்த பையனை டார்ச்சர் பண்றது.
ம்.
That is குடும்பமா கூட்டு சதியா சேர்ந்து அவங்கள டார்ச்சர் பண்ணி அந்த பையனை அந்த பையனை போய் divorce ஃபைல் பண்ற மாதிரி வச்சு இவங்க அதுல இருந்து மெயின்டெனன்ஸ் கிளைம் பண்ற மாதிரி நிறைய சினாரியோஸ் இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
yeah. ஆமா. ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது அந்த particular men he can file I mean complaint under the concept of criminal conspiracy, which means ஒரு குடும்பமா சேர்ந்து கூட்டு சதி பண்ணி என்ன ஹராஸ் பண்றாங்க.
ம். Okay.
Even men can file domestic violence, that can be done.
Okay. இப்போ ரீசென்ட்டா நான் ஒரு விஷயம் பார்த்தேன் மேம். கேரளால இருந்து ஒரு பையனும், ஒரு பொண்ணும் வந்திருக்காங்க. அ இந்த ச தமிழ்நாட்டுல ஒரு பையனுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க அந்த பொண்ண. அது எப்படின்னா, இவங்க ஒரு மேட்ரிமோனி மாதிரி ஒண்ணு ஆரம்பிச்சு, லைக் இதுலேருந்து அவங்க கால் பண்ணி வந்து, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு இல்ல எனக்கு உடம்பு சரியில்ல அப்படின்னு சொல்லிட்டு, செகண்ட் டே வந்து நான் உடம்பு சரியில்ல, நான் ஊருக்கு போணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு காணாம போயிட்டாங்க.
ஆமா,
ஸோ அந்த நகை எல்லாத்தையும் இவங்க வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த பையன் இப்ப என்ன மேம் பண்ண முடியும்? ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? அந்த பையன் வந்து அ கேஸ் ஃபைல் பண்றதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா அந்த பையனுக்கு?
கண்டிப்பா. ஆக்சுவலி இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் என்ன நடந்தது, இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் மந்த் முன்னாடி நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். women இதே மேட்ரிமோனில சிங்கிள் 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 போட்டு கிட்டத்தட்ட எட்டு ஆண்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ம். ஆ எஸ், எஸ், எஸ்.
அதுவும் ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஆண் இதே தான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் அவர் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காரு, which means சீட்டிங்ல Criminal breach of trust. ஏன்னா இப்போ யாருமே வந்து இப்போ எல்லாம் யோசிக்கிறாங்க. ஒரு பொண்ணும் பையன்கிட்டயோ இல்லை பையன் பொண்ணுகிட்ட போய் அப்ரோச் பண்ணாலுமே எல்லாருமே பேசுறதுக்கு எனக்கு யோசிக்கிற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம்.
ஆமா.
Because of நிறைய நம்மளை சுற்றி நடக்குது. ஓகே, ஆன்லைனில் நடக்கிற தப்புகள் ஆகட்டும், பர்சன் டு பர்சன் நட நடக்கிற தப்புகள் ஆகட்டும், நிறைய விஷயங்கள் நடக்குது.
ம்.
அப்படி இருக்கும் போது வந்து women இப்போ இப்போ அதே ஒரு மென் பண்ணியிருந்தா women போயிட்டு என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்களோ அதே வந்து அந்த மென்னும் பண்ணலாம் அந்த இடத்துல. இந்த நேம் Of marriage இது எப்படின்னா திட்டமிட்ட சதி தான் இது.
Okay. Oh! Okay, okay, okay.
Okay, which means that pakka planned and executed one. So இந்த மாதிரி இருக்கும்போது he can go and give a complaint in the station actually.
Oh! Okay.
இந்த இடத்துல அவர் என்ன பண்ணலாம்னா, அவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு இல்லையா, so that he can go to A W P S, all women police station அவர் போகலாம்.
Ah. Oh! Okay.
ஏன்னா இது இது ஒரு எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நம்ம எப்போ எந்த போலீஸ் ஸ்டேஷன் போகணும், if if a thing is that ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா, அப்ப அந்த பொண்ணு ஏமாத்திட்டு போயிட்டா கண்டிப்பா அந்த ஆணும் போயிட்டு ஆல் women போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம்.
ஓகே.
பெண் தான் போய் பண்ணணும்னு இல்லை. ஏன்னா ஏமாத்திட்டு போனது ஒரு பெண்.
ம், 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 ம்.
ஓகே, ஸோ அந்த இடத்துல பெண் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆல் women போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு he can file a complaint there.
ஓகே.
Okay, அதே மாதிரி பண்ணலாம்.
okay.
இல்லை டெஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ணலாம்.
ஓகே.
என்னன்னா இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு குடும்பமே சேர்ந்து ஒரு ஒரு ஆணை வந்து திரும்ப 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 அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க.
ஆமா. ஆ.
கிரிமினல் கான்ஸ்பைரசில கொடுக்கலாம். Then again டெஃபமேஷன்ல ஃபைல் பண்ணலாம்.
ம், ம்.
ஸோ அவரோட ரெப் நிறைய பேர் வந்து என்ன, சில பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் வேலை செய்யற இடத்துல அவரோட ரெப்புடேஷன் வந்து ஸ்பாயில் பண்ணுவாங்க.
ம், ம்.
which means அதெல்லாம் பண்ணி அப்படியும் டார்ச்சர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ டெஃபமேஷன் ஃபைல் பண்ணலாம்.
ஆமா, ஆமா.
இந்த மாதிரி மென்னுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ஓகே.
இது
இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கா? மேரேஜ் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கணும். அப்பதான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
ஆக்சுவலி இல்ல, அப்படி கிடையாது.
அப்படியாவது இருக்கா?
உங்களுக்கு மேண்டேட்டரி ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்தாதான் கம்ப்ளைண்ட் எடுத்துப்பாங்கன்னு கிடையாது.
ஓகே. ஃபோட்டோ ப்ரூஃப் இதெல்லாம் இருந்தா போதும்.
ப்ராப்பரைஸ்டு மேரேஜ் ஃபோட்டோ ப்ரூஃப் இருக்கணும், உங்களுக்கான மேரேஜ் இன்விடேஷன்ஸ் இருக்கணும், ப்ராப்பரைஸ்டு அது அது எவிடன்ஸ் இருந்தாலே உங்ககிட்ட பிக் பிக்சர்ஸ் இருக்கணும், எவிடன்சஸ் அதுதான், அது எல்லாமே பேசிக் எவிடன்சஸ்.
ஓகே. ஓகே.
அது எல்லாமே கோர்ட் ப்ராசஸ் வரும்போது தான் மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு வேணும்.
ஓகே.
இந்த இடத்துல போகும்போது வந்துட்டு உங்களுக்கு these are the proofs mere enough for filing a complaint.
ஓகே.
இது ஓகே.
ஓ! ஓகே.
இது வந்து உங்களுக்கு ஒரு ரீசன்ட் ஒரு சினாரியோட சொல்லும் போது வந்துட்டு ஈவன் மென் they can எப்படி சொல்றது, இப்படியெல்லாம் இருக்குமா, நம்ம இப்படியெல்லாம் வெளியே வரலாமா அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கலாம்.
ப்ளீஸ்.
The same thing happened actually சென்னையில் நடந்த ஒரு விஷயம். என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த பாய் அண்ட் கேர்ள் ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், மேபி ஃப்ளோர் மட்டும் வேறு வேறன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஐடி பார்க் ஃப்ளோர் மட்டும் வேறு வேறு. The guy is working in fifth floor, அந்த பொண்ணு வந்து working in third floor. Okay, அப்படியே போயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஒன் இயர் பிஃபோர், ஒன் இயர்க்குள்ளே இவ்வளோ நடந்திருக்கு. நான் ஒன் இயர் பிஃபோர்ல ஒன் இயர்க்குள்ளே இவ்வளோ நடந்திருக்கு ஆக்சுவலி. லாஸ்ட் இயர் அந்த பொண்ணு ஓகே ஒரு மீட் பண்ணுறாங்க, ஒரு காஃபி ஸ்பாட் வந்து ஃபிஃப்த் ஃப்ளோரில் தான் இருக்கு. மீட் பண்ணும்போது இன்ட்ரோ கொடுத்துக்கிறாங்க, இன்ட்ரோ ஆகிறாங்க. பேசின ஒரு ஒரு வாரத்துல அந்த பொண்ணு போயிட்டு அந்த பையன்கிட்ட வந்து நம்பர் கேட்குறாங்க.
ம்.
So we are working in the same office, so anyway will exchange our number அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கேட்டு வாங்குறாங்க. ஓகே, அப்புறம் ஃப்ரெண்ட்லி டாக்ஸ் போகுது. அப்புறம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரே ப்ராஜெக்ட்ல ரெண்டு பேரும் கமிட் ஆகுறாங்க.
ம்.
போயிட்டு இருக்கும்போது அந்த ஒன் ஆன் ஒன் ஒரு ப்ராஜெக்ட் கான்வர்சேஷன்ஸ் நிறைய அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது வித்தின் ஹார்ட்லி ஒன் வீக் அந்த பொண்ணு போயிட்டு அந்த பையன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிடுறாங்க. Which means எப்படி ப்ரப்போஸ் பண்ணுறாங்கன்னு கேட்க, நான் உன்னை லவ் பண்ணுறன்ற மாதிரி ப்ரப்போஸ் பண்ணல, எங்கள் வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க,
okay.
ம்.
ஸோ that எனக்கும் கல்யாணம் maybe thirty thirty one okay பையனும் same age thirty one.
ம்.
So வந்துட்டு எங்கள் வீட்டில் எனக்கு வந்துட்டு பார்க்குறாங்க. ஸோ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்ல.
ம்.
ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த ஒன் வீக் ஒரு டென் டேஸ் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் பர்சனலாக ஷேர் பண்ணுவோம்ல. நீங்கள் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல, நான் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல, வீட்டில் எனக்கும் பார்த்துட்டு இருக்காங்க, உங்களுக்கும் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி அந்த பையன் வந்து ஆமா எக்ஸாக்ட்லி ஆமா ஒரு நல்லா போச்சுன்னா let's like take it further அந்த மாதிரி தான் கான்வர்சேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு.
நைஸ் ஆச்சே! நம்ம காஃபியும் ஷேர் பண்ணலாமே அப்படிங்கிற மாரி ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே. ah.
ஓகேவா? போயிட்டு இருக்கும்போது சொல்லியிருக்காங்க, எனக்கு எனக்கு நீங்களும் சொன்னீங்க உங்க வீட்லயும் வந்து பொண்ணு பார்க்குறாங்கன்னு சொல்லி இவங்களும் சொல்லியிருக்காங்க. ஓகே அப்போ எங்கள் வீட்லேயும் பார்க்குறாங்க போது but the problem there was என்ன அப்படின்னா பையன் கிறிஸ்டியன், பொண்ணு ஹிந்து.
ஓ!
அதுக்கும் பையன் சொல்லியிருக்காங்க, he was so clever actually, he was so smart. அதில் என்னன்னா, சி எனக்கு வந்து இந்த லவ் பண்ணிட்டு விட்டுட்டு போகிறதுலாம் எனக்கு பிடிக்காது. லவ் அப்படின்னா மேரேஜ் கிட்ட தான் போகணும். இந்த மாதிரி பசங்களும் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ஓகே, ஸோ பொண்ணுங்களும் அந்த மாதிரி இருக்காங்க, ஈக்குவல் டு that of பசங்களும் அந்த மாதிரி இருக்காங்க. எனக்கு அந்த மாதிரி எல்லாம் பிடிக்காது. Because parents என்ன அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. I am like kind of person who's like more emotional and sentimental into it அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த பாண்டிங் வந்துட்டு எனக்கு அது ரொம்ப வேணும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க என்ன சொல்றாங்க, நோ ப்ராப்ளம், நான் வந்து கிறிஸ்டியனாக கன்வெர்ட் ஆயிக்கிறேன்.
ம். ஓ! இவங்க வந்து கன்வெர்ட் ஆயிடுறேன் அப்படிங்கிறாங்க. ஓகே.
பொண்ணு சொல்றாங்க, நோ ப்ராப்ளம், எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, எங்க வீட்லயும் இன்னும் பிரச்சனையே கிடையாது, நான் கிறிஸ்டியனா கன்வெர்ட் ஆயிடுறேன் அப்படின்னும் போது யாரா இருந்தாலும் ஆ நமக்காக ஒரு பொண்ணு இவ்வளோ செய்கிறாளே, ஓகே let's ப்ரொசீட் ஃபர்தர் அப்படின்னும் போது இப்படியே போகுது.
ஆமா.
ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் போகுது, ஒரு ஒன் மந்த் இப்படியே ஆகுது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ எங்க அம்மா கிட்ட வந்து பொண்ணு கேளு.
ம்.
ஓகே, ஏன்னா அந்த பொண்ணோட அப்பா வந்து வே ஊர்ல இருக்காரு, நேட்டிவ்ல இருக்காரு. ஓகே, that is லைக் உங்களுக்கு சவுத், அவர் வந்துட்டு மதுரையில இருக்காரு.
ம். ம்.
அவர் அங்க இருக்கும்போது என் அம்மா தான் இங்க இருக்காங்க.
ம். ம். ம்.
என் தம்பியும் is working in central government, is working in army.
okay.
So தம்பியும் இப்போ இல்லை, தம்பிக்கு நாங்கள் ஃபோனில் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம்.
okay.
அப்பா வந்துட்டு எப்பயாவது ஒரு வாட்டி தான் இங்கே வருவார், அம்மா என் கூட இங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ நீ வீட்டில் வந்து பொண்ணு கேளு அப்படின்னு சொல்லி ஒரு ஒன் மந்த்ல சொல்கிறாங்க.
ம்.
இவரும் அப்பா எவ்வளோ நல்ல பொண்ணா இருக்கா, ஃபைன், ஆமாம் ஆ எல்லாமே பண்ணுறா அப்படின்னும் போது இதுக்குள்ளே உங்களுக்கு போயிடுச்சு, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் வச்சிருவேன் அந்த அளவுக்கு போயாச்சு.
நம்மளுக்காக எல்லாத்தையும் மாத்திக்கிறாளேப்பா!
Okay, இவர் திரும்ப திரும்ப சொன்ன விஷயம் சரி வருமா பாரு, because of cost சரி வருமா பாரு பாரு, ஏன்னா ப்ராக்டிக்கலாக நான் யோசிக்கிறேன் அப்படின்ன மாதிரி.
okay. ம், ம்.
நீ வந்து எங்கள் அம்மாட்ட கேளு, நான் சொல்கிறது தான் முடிவு எங்கள் வீட்டில் அப்படின்ன மாதிரி இவர் போய் அவங்க அம்மா கிட்ட பொண்ணு கேட்குறாரு. அவங்க அம்மா வந்துட்டு ஓகேப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல பையனாக தான் இருக்க, எல்லாமே ஓகே, உங்கள் ஃபேமிலிலையுமே அவங்க அப்பாவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிட்டையர்டு, அம்மாவும் லைக் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே போயிட்டு இருக்கு, நல்ல ஃபேமிலியாக இருக்கீங்க, நீனும் வீட்டுக்கு ஒரே பையன் தான், just give me two months time, நம்ம வந்து மேரேஜ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
ம். ம்.
ஓகே, டூ மந்த்ஸ் டைமில் ஆமாம் போயிட்டாங்க டேரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடலான்னும் போது இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு கைண்ட் ஆஃப் ஒரு அத்தாரிட்டேட்டிவ் வேணும்?
மம்மி மேரேஜ் டேட்டுக்கே போயிருக்காங்க. ஆ.
அம்மா கிட்ட பேசியாச்சு, அம்மா ஓகே சொல்லியாச்சு, பொண்ணு ஓகே, அம்மா என்ன சொல்லிடுறாங்க, நான் அப்பா கிட்டயும் பேசிடுறேன் தம்பிக்கிட்டயும் பேசிடுறேன், முடிஞ்சு அவ்வளோதான்.
ஆமா.
நல் இப்படியே போயிட்டு இருக்கு relationship. Slow by slow நீங்கள் வந்து இப்போ இப்போ வந்து ஜூலை ஆகஸ்ட்ல இது நடக்குது, லாஸ்ட் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. செப்டம்பர் விட்டுருங்க, அக்டோபரில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. எதனால் ஆரம்பிக்குது அப்படின்னா, ஆஃபன் அந்த பையன் வந்துட்டு அந்த பொண்ணு வந்து வேற ஒருத்தர் கூட நின்று பேசுறத அங்கங்கே பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
ம், ம்.
ஆஃபீஸ்லேயே கொலீக் கூட. இது வரைக்கும் அந்த பொண்ணு அந்த மாதிரி இல்லை, ரீசனே இல்லாமல் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
யாருக்கா இருந்தாலும் டவுட் செகண்டரி, பட் ஒரு கொஷின் வரும்ல, because we are not friends, ஓகே, அதையும் தாண்டி மோர் தென் தாண்டி கல்யாணம் வரைக்கும் பேசியாச்சு.
ம். We are more than friends. ஆமா.
ஸோ டூ மந்த்ஸ்ல டேட்டை ஃபிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லியாச்சு.
ம்.
எல்லாமே போயிட்டு இருக்கும்போது ஆப்வியஸாக யாராக இருந்தாலும் போயிட்டு ஒரு கொஸ்டின் பண்ணுவாங்க, யார் அது அப்படின்னு கேட்கும்போது இமீடியட்டாக she started like writing story. நீ என்ன சந்தேகப்படுற, நீ என்ன கேள்வி கேட்குற, நீ இவ்வளோ பொசசிவாக இருக்க, இதுக்கான உன்னை லவ் பண்ண வச்சேன், நான் உன்னை மட்டும் தான் லவ் பண்ணுறேன், உனக்காக நான் உயிரே கொடுப்பேன்னு she was keep on saying the same dialogue திரும்ப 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 போயிட்டே இருந்திருக்கு.
ம். ஓகே, ஓகே, ஓகே.
அப்படியே அட் ஸ்ட்ரெச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேயே அவங்கள வந்து மீட் பண்ணாத அளவுக்கு she she started avoiding.
ம்.
என்ன இருந்தாலும் டெய்லி ஒரு வாட்டியாவது மீட் பண்ணுறவங்க மீட் பண்ண போகிறது இல்லை. அதுக்கப்புறம் இவர் வந்துட்டு இவர் தான் எப்படின்னா வந்துட்டு ரொம்ப கைண்ட் ஆஃப் எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு ஃபுல்லாக பாண்டிங்கை கொடுத்துட்டு அப்போ கூட அவருக்கு சந்தேகம் பண்ணணும்னு தோணவே இல்லை அந்த இடத்துல.
ம்.
ஓகே, அவளுக்கு ஒர்க் அதிகம் இருக்கு போல, ஏன்னா இவர் தான் டெய்லி வந்து ஆஃபீஸில் காலைல வீட்டிலேருந்து பிக் பண்ணி ஆஃபீஸில் விட்டுட்டு ஈவினிங் கொண்டு போய் திரும்ப வீட்டில் ட்ராப் பண்ணுவார்.
ம். ம்.
அவங்க சொல்லும் போது இவர் என்ன நினச்சார், ஓகே புது ப்ராஜெக்ட்ல கமிட் ஆயிருக்கா போல, அதனால வந்துட்டு ஒர்க் ஜாஸ்தி இருக்குன்னு அவர் கிளம்பி கிளம்பி போயிட்டார்.
பட் அவங்க போய் ஒரே ப்ராஜெக்ட் வொர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஒரே ப்ராஜெக்ட்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் எனக்கு ஒர்க் ஜாஸ்தி கொடுத்துருக்காங்க. Because he he worked as an like test engineer.
Okay.
அவங்க வந்து டீமுக்குள்ள இருந்தாங்க.
Okay, okay. ஓ!
ஓ இருக்கும்போது மேபி உங்களுக்கு அந்த ஒரு ஒர்க்ஸ் இருக்கும்.
ஓகே.
என்ன வந்து நாளைக்கு மீட்டிங்க்கு பிபிடி ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க, அது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே இருந்த அஃபெக்ஷனில் he started believing it.
ம். ஓ! ஓகே.
Okay, அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது போகும்போது என்ன ஆகுது அப்படின்னும் போது இவரோட ஃப்ரெண்ட்ஸே இவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நோ எனக்கு என்னவோ இந்த பொண்ணு பண்ணுறது வந்து சரியாக படலை, so okay you just like take care of it, ஏன்னா நீ லைஃப்னு யோசிக்கிற அப்படின்னு சொல்லும்போது போயிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
மீன்வேல் அந்த பொண்ணு என்ன ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆல் ஆஃப் அ சடன் ஒரு நாள் நைட்டு வந்துட்டு ஒரு டுவெல் தேர்ட்டி அரௌண்ட் கால் பண்ணி நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்.
ம்.
Why? Because என் வீட்டில் எனக்கு கட்டாயம் கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறாங்க. ஓகே, ஸோ அதனால என்னால் எனக்கு வந்து எஜுகேஷன் லோன் இருக்குது, ஸோ வீட்டில் வந்து என்னால் இப்போ அதை கேட்க முடியாது, ஏன்னா வீட்டில் ஃபுல்லாக வந்துட்டு எனக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க அப்படின்னு உடனே இவர் கேள்வி கேட்குறாரு, ஏன் வந்து உன்னை உன்னை வந்து உனக்கு வந்து கட்ட கல் கட்டாய கல்யாணம் பண்ணணும், நான் தான் வந்து பேசினேன் எல்லாம் ஓகே சொல்லியாச்சு, எங்கள் அம்மா அப்படிதான் உங்ககிட்ட அப்படி சொல்லிட்டு என்கிட்ட இப்படி மாற்றி பேசுகிறாங்க, so you just give me two lakhs.
ம். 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 ம்.
Okay, என்ன என்னோட எஜுகேஷன் லோனை நான் க்ளோஸ் பண்ணுறதுக்காக.
ம்.
இவர் அகைன் என்ன மேரேஜ் வரைக்கும் பேசியாச்சுன்னு டூ லேக்ஸ் அப்படியே எடுத்து கொடுக்குறாரு.
ம்.
ஓகே, இவர் என்ன பண்ணுறாருன்னா இவரோட சேவிங்ஸ் இவர் வெளியே கடை வாங்கி எல்லாம் டூ இவர் வட்டிக்கு வாங்கி டூ லேக்ஸ் போட்டு கொடுக்குறாரு.
ஓ! ஓகே.
ஓகே, போட்டு கொடுக்கும்போது ஒரு இன்சிடென்ட் நடக்குது. ஓகே, அதுலேருந்து ஒன் வீக் கழிச்சு என்ன ஆகுது அப்படின்னும் போது அந்த பொண்ணு வந்து வேற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டு அனுப்புறாங்க, which means உங்க மேலே என்கொயரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, இவர்கிட்ட வந்து ஒரு செவன்ட்டி தௌசண்ட் கேட்குறாங்க. என்ன ஆகுதுன்னா, நான் அந்த பர்சனுக்கு செவன்ட்டி தௌசண்ட் கொடுக்கணும், மற்றதெல்லாம் நான் உங்ககிட்ட அப்புறம் சொல்கிறேன், இது ஏன் உங்களுக்கு கனெக்டிவிட்டி நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன்.
ம். ம். ஓகே.
ஓகே அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன பண்ணுறாரு, ஓகே செவன்ட்டி தௌசண்ட் ஓகே இந்த வச்சுக்கோ கொடுத்துடுறாரு. இது இப்படியே போயிட்டு இருக்கு. ஆகஸ்ட் செப்டம்பர் வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இங்கே இருக்க வேண்டாம், ஓகே எங்கள் வீட்டில் எனக்கு என்னவோ மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, எனக்கு நீ தான் முக்கியம், so better will go abroad. Okay, அதனால கனடா விசா விசா ப்ராசஸ் பண்ணணும், அதுக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் இவர்கிட்ட.
ம். இவ் இவ் இவங்களுக்கு.
ஏன்னா எங்கள் வீட்டில் என்னால் கேட்க முடியாது, ஏன்னா நான் உனக்காக இருக்கேன், உனக்காக நான் வந்துட்டேன்.
ஓகே. ஆ. ஓகே.
ஓகே, அப்புறம் இவர் இவர் தான் சமாதானப்படுத்தி வீட்டிலே கொண்டு போய் விடுறாரு அந்த பொண்ணை.
ஓகே.
ஓகே, ஸோ இப்படியே போயிட்டு இருக்கு. ஒன்றரை லட்ச ரூபா திரும்ப வாங்குறாரு. அதுவும் ஃபுல் விசா ப்ராசஸ் பண்ணி எல்லாமே பண்ணுறது இவர் தான்.
ம்.
ஓகே, இந்த விஷயம் போகுது. திரும்ப அவங்க வந்து ஒரு இன்ஸ்டியூட்ல வந்துட்டு ஒரு சாஃப்ட்வேர் ஒரு ரிலேட்டட் கோர்ஸ் படிக்கிறாங்க ஒரு இன்ஸ்டியூட்ல.
ம்.
அங்கே வந்து நம்ம எப்பவுமே பண்ணோம் டென்த் டுவெல்த் மார்க் ஷீட் அங்கே சப்மிட் பண்ணிடுறாங்க. அங்கே செவன்ட்டி தௌசண்ட் ஃபீஸ் பெண்டிங்.
ம்.
அதுக்கு ஒரு செவன்ட்டி தௌசண்ட் கொடுத்து, ஏன்னா நமக்கு வந்து பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் வரும்போது டென்த் டுவெல்த் மார்க் ஷீட் தேவை.
ஆமாமா.
இந்த கனெக்டிவிட்டி பாருங்க இப்படியே போகிறப்போ. ஓகே, அங்கேருந்து அங்கே எழுபதாயிரம் ரூபா கொடுத்து பாஸ் எல்லாத்தையும் ஒரிஜினல்ஸையும் வாங்கியாச்சு.
ம். ம். ம்.
ஸோ இதே நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் ஃபைவ் லேக்ஸ் வந்துருச்சு.
ம். ம்.
இது இல்லாமல் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜுவல்ஸ், இது எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், இது எல்லாமே இவர் அப்பப்போ கொடுக்குறாரு.
ம். ம்.
இது இப்படியே போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட டிசம்பர் ஆயாச்சு, எல்லாமே ஆயாச்சு. Last February fourteen, that is on Valentine's Day, அன்னைக்கு தான் ஃபுல்லாக அவங்க அந்த கேர்ள் மாட்டினது.
ம்.
இது வரைக்கும் she was maintaining. இந்த பையனும் நம்பிட்டு உட்காந்துட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அன்னைக்கு என்ன ஆகுது அப்படின்னும் போது, ஒரு வேலண்டைன்ஸ் டே ஃபோர்டீன்த் இல்லையா, எயிட்டீன்த்து இவருக்கு வந்துட்டு அவங்க ஒரு ஃப்ளார் பாட் வந்து கிஃப்ட் பண்ணுறாங்க.
ம்.
அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பரிதாபமான காஞ்சி போன நிலையில இருக்கு அந்த பாட்டு.
ம்.
கொடுக்குறப்போ வந்துட்டு அவர் கொஸ்டின் பண்றாரு, ஏன் இது இப்படி இருக்கு, என்ன ஆச்சுன்னும் போது, இல்லை இல்லை நான் உனக்கு எப்பயோ கொடுக்கணும்னு வாங்கி வச்சேன், பட் நான் மறந்துட்டேன், பட் எனக்கு தூக்கி போட மனசுல தான் உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் போயிட்டு இருக்கு. இவங்க கம்ப்ளீட்டாக அவர் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் ஆஃபீஸில் பார்த்தாலும் சரி, இவர் சடனாக ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போறாரு. She was very close with another guy.
Okay.
வீட்டில் அவங்க அம்மாவும் அங்கே இருக்காங்க.
ஓகே.
ஓகேவா? ஆஃபீஸ்லேயும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு சொல்கிறாங்க, இப்போ இவங்க அவ்வளோ முன்னாடி அவாய்ட் பண்ணாங்களே இவர், அது எல்லாமே அந்த பையன் கூட பேசுறதுக்காகவும் அந்த பையன் கூட வெளியே போகிறதுக்காகவும் தான்.
ம்.
இங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்டே என்ன அப்படின்னா, அந்த பையன்கிட்டயும் ஒன் லேக் வாங்கியிருக்காங்க, ப்ளஸ் கோல்டு ரிங் அந்த பையன்கிட்டயும் ஒன்று வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னும் போது, அந்த பையன்கிட்டயும் மேரேஜ் ப்ரப்போசல்ஸ் போயிருக்கு. அந்த பையன் இவருக்கெல்லாம் ஒரு ஸ்டெப்பு மேலே போயிட்டு அவங்க அம்மா கிட்ட ஜாதகம் வாங்கி கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடு கொடுக்குற அளவுக்கு நடந்துருச்சு அங்கே. ஓகே, இது எப்போ தெரிய வருதுன்னா, ஒரு விஷயத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க.
ஓஹோ!
அந்த பையனும் இவரும் பேசும்போது காலில், நீங்க நீங்க யாரு அவர் கேட்குறாரு இவர்கிட்ட, நீங்க யாரு அந்த பொண்ணுக்கு யாரு அப்படின்னு கேட்கும்போது, நான் தான் லவர், நான் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன். அப்ப நான் யாரு, நானும் அவளோட லவர். ஓகே, இந்த மாதிரி ரெண்டு பேருக்குள்ள ஆக்சுவலி உங்களுக்கு எப்படி ஆகுனா, இந்த சைடு ஃப்ரெண்ட்ஸும் சொல்றாங்க, இந்த சைடு ஃப்ரெண்ட்ஸும் சொல்றாங்க.
இவங்க எப்படி பேசினாங்க ஆக்சுவலா அந்த ரெண்டு ரெண்டு பையனும்?
Even that guy is also working in the same I mean company.
ah.
Floor மட்டும் தான் வேற வேற, த்ரீ ஃபோர் ஃபைவ் வேற ப்ராஜெக்ட், த்ரீ ஃபோர் ஃபைவ் ஒரு ஃபைவ்.
அதே ப்ராஜெக்ட்டா மேடம்? அதே ப்ராஜெக்ட்டா? ஆ ஓ. ஓ three, four, ஃபைவ். ஓ அவரு ஃபைவ்ல இருந்தார்ல.
ஆமா, பொண்ணு த்ரீ, ஆமா இவர் ஃபோர்ல இருக்காரு, இவங்க த்ரீ.
இவங்க த்ரீ இவங்க ஃபோர்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி சொல்லும் போது தான் ரெண்டு பேருக்கும் வந்துட்டு லைக் அந்த இடத்துல டவுட் வர ஆரம்பிக்குது.
அப்பா!
ஆரம்பிக்கும் போது ரெண்டு பேரும் பேசுறாங்க பேசுறாங்க பேசுறாங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா, உங்ககிட்டயும் சொன்னாலா எங்கிட்டயும் சொன்னா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அவங்க அம்மாவே எனக்கு வீட்டுக்கு வர சொல்லி வச்சு பே அவங்க அம்மாட்ட தான் நானும் போய் பேசினேன். இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது, அப்புறம் ப்ரோ என்ன பண்ணிருக்கீங்கன்னா, நான் இந்த மாதிரி ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து, நீங்களும் கொடுத்துருக்கேன், நானும் ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், நானும் ஒரு ரிங் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கு. போயிட்டே இருக்கும்போது ஆல் ஆஃப் அ சடன் என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணுக்கு அது தெரிஞ்சிருது எல்லாமே.
ம்.
இவர் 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 ஆக்சுவலி இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, such he was such a genuine person. February மாதம் அவருக்கு டவுட் வரும்போது என்ன சொல்லியிருக்காரு, சி அந்த பையனை வந்து உனக்கு பிடிச்சிருந்ததுன்னா, அப்போவே இவர்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த பையன் கூட இவங்க வந்துட்டு ரிலேஷன்ஷிப்ல இருக்க மாதிரி இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லும் போது, உனக்கு அந்த பையனை பிடிச்சிருந்தா better you go with that guy, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் ஓகே அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு நீ தான் உயிர் அப்படின்னு சொல்லி அப்பயும் வந்துட்டு அந்த ட்ராமாவை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே that is like ஒரு டென் டேஸ் பிஃபோர் இன் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கும் போது உண்மை விஷயங்கள் எல்லாமே தெரிய வந்தது.
A to Z. ஓ, உங்ககிட்டயும் இப்படி பண்ணியிருக்காளா, எங்கிட்டயும் இப்படி பண்ணியிருக்காளா. ஓகே, this thing apart. நான் முன்னாடி ஒரு அறுபதாயிரம் ரூபா வாங்கினாங்கன்னு சொன்னேன்ல, இவர்கிட்ட வேற ஒரு பையனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி.
ஆமா ஆமா.
அது என்ன விஷயம்னா, இப்போ இந்த ரெண்டு பேரும் ரெண்டாவது மூணாவது இடத்துல இருக்காங்க. மொதல் இடத்துல வேற ஒருத்தர் இருந்திருக்காரு. Okay, what happen was that இதே மாதிரி அவர்கிட்டயும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஹோப் கொடுத்து சிக்ஸ் ஒன் லேக் பணம் வாங்கிட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னும் போது, இவரோட தம்பி வந்தார் இல்லையா, அப்போ ஊர்ல லீவுக்கு வந்திருக்காரு.
ஆ. ஆ. ஆ.
போயிட்டு அந்த பையன் வீட்டில் மிரட்டினப்போ அந்த செக்யூரிட்டி பார்த்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. இந்த பொண்ணை ஸ்டேஷன் என்கொயரிக்கு தான் கூப்பிட்டுருந்தாங்க.
ஓகே.
ஸோ அங்கே வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி எங்கிட்ட இவ்வளோ பணம் வாங்கியிருக்கான்னும் போது ஒன் லேக்ல ஃபார்ட்டி தௌசண்ட் அந்த பொண்ணு ரெடி பண்ணிட்டாங்க.
ஓகே.
சிக்ஸ்டி தௌசண்ட் அவர் கொடுக்கறதுக்காக தான் இவங்க கிட்ட வாங்கியிருக்காங்க.
ஓ!
So which means already அந்த ஒரு ஸ்டேஷனில் அந்த பொண்ணு மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருந்து அவர் எனக்கு பணம் மட்டும் வந்தால் கொடுத்தது வந்தால் போதும், இந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்துட்டு நான் நல்ல வேளை தப்பிச்சிட்டேன், நான் கல்யாணம் பண்ணலன்னு சொல்லி அங்கே எழுதி வாங்கியாச்சு.
okay.
ஓகே, ஃபர்ஸ்ட்டு ரெண்டாவது மூணாவது மூணு பசங்களாச்சா.
ம்.
ஸோ அட் அட் இது எல்லாம் போயிட்டு இருக்கும். அவருக்கு ஒரு ஒரு கட்டத்தில் வந்துட்டு என்னோட கிளைண்ட்டுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சோன்னு அவர் என்ன சொல்லிட்டாரு, ஃபைன்மா, எனக்கு உன்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சது, என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணு உன்னை நான் அசிங்கப்படுத்த விரும்பல, ஏன்னா எங்கள் வீட்டில் என்ன அப்படி வளர்க்கல, என்ன பெ பொண்ணு தப்பு பண்ணியிருந்தாலும் கடவுளுன்ற ஒரு விஷயம் இருக்கு, அவர் பார்த்துப்பாரு, என்கிட்ட வாங்கினல அந்த பணம் நகையை மட்டும் என்கிட்ட கொடுத்துரு, நீ எப்போ என்கிட்ட கொடுத்த?
ம். ம்.
சிம்பிளி ஒரே question. I read all those chats actually.
ம். ம்.
நாங்கள் எல்லாமே அதை பார்க்கும்போது நீ எப்போ என்கிட்ட கொடுத்த?
ம்.
அப்படி எதுவாக இருந்தாலும் என் அப்பாட்ட பேசிக்கோ, என் அம்மாட்ட பேசிக்கோ, இமீடியட் பிளாக் போட்டாச்சு. இவர் என்ன பண்ணுறாரு, ஆல் ஆஃப் அ சடன் வந்துட்டு டூ ஓ கிளாக் இது நடக்குது மதியம், டூ ஒன்னுக்கு அவங்க அம்மா கிட்ட இருந்து ஆடியோ நோட்ஸாக வருது வாட்ஸ்அப்பில்.
ம்.
என்னன்னா, என் பொண்ணுக்கு எதாவது ஆச்சுன்னா நீ தான் பொறுப்பு. Because it was very clear that they were trying something இவர் மேலே ப்ளேம் போடுறதுக்காக.
ம். ம்.
அந்த பொண்ணு எப்படி மெசேஜ் அனுப்புறான், நான் நாலு நாளாக தூங்கல உன்னால தான், நான் நாலு நாளாக சாப்பிடல உன்னால தான். ஸோ which means ஆமாம் ஆமாம் நான் அதான் நான் என்ன சொன்னேன்னா வந்து, சி let's don't wait.
பின்னாடி அந்த வார்த்தை உன்னால தான், உன்னால தான் சேர்த்துக்கிட்டே வராங்க எல்லாத்துக்கும்.
நீங்கள் வந்துட்டு பொண்ணை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சா அப்படின்னா ஃபார் ஷூர் இந்த ட்ராப்குள்ளே நீங்கள் மாட்டிப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும் போது நாளைக்கு அந்த பொண்ணு எங்கேயோ போய் கீழே தடுக்கி விழுந்தாலும் நீங்கள் தான் காரணம்னு சொல்லிடுவாங்க. ஃபார் ஷூர் they they'll say.
ம்.
ஏன்னா இப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க.
ஆப்வியஸ்லி. ஆமா.
ஏன்னா அந்த ஒரு நாலு ஆடியோ நோட்டில் அவங்க அம்மா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வாட்டி நீ தான் காரணம் நீ தான் காரணம்னு யூஸ் பண்ணிட்டாங்க வேர்டை. ஸோ அந்த பொண்ணு வந்து என்னாச்சு, இவர் எல்லாத்துலையும் நான் பிளாக் பண்ண சொல்லியாச்சு.
ஓகே, ஓகே.
Which means கம்ப்ளீட்டாக அந்த ஃபேமிலியோட ட்ராக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அவங்க தம்பி அங்கேருந்து மெசேஜ் போட்டு மிரட்டுறாரு, நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவனை என்ன பண்ணுறேன்னு பார்க்குறியா வைக்கிறியா, நாங்கள் வந்து இந்த காஸ்ட்டை சேர்ந்தவங்க, ஸோ எங்களுக்கு ஆள் பலம் ஜாஸ்தி, நாங்கள் இது பண்ணுறோம் அது பண்ணுறோம், எங்கள் அப்பா ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறாரு, ஸோ நான் இது பண்ணுறோம் அது பண்ணுறோன்னு keep on he was texting.
ம். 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 ம்.
ஃபுல்லாக நான் என்ன சொன்னேன், எல்லா நம்பரையும் பிளாக் பண்ணுங்க. See this seems not good actually.
ம்.
ஏன்னா எதோ ட்ரை பண்ணி, ஏன்னா இதெல்லாம் ப்ரொவோக்கிங் தானே, என்ன பண்ணாலும் ஒரு இப்போ ஒரு ப்ரொவோக் பண்ணி ஒரு வார்த்தை விட்டாலும் அந்த இடத்துல கண்டிப்பாக தப்பாக தான் போகும்.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும், இந்த பையனை தான் கொஸ்டின் பண்ணுவாங்க.
ம்.
சரி நீங்கள் பாதிக்கப்பட்டவங்கள நீங்கள் ஃபர்ஸ்ட் வரலன்னு இவரை கொஸ்டின் பண்ணுவாங்க.
ம்.
So I told him that block them in everything.
ம்.
ஆனால் கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஒர்க் பண்ணுறப்போ ஒன் டு ஒன்ல வந்துட்டு பிளாக் பண்ண முடியல. அந்த பொண்ணு one to One group சேட்டில் பண்ண முடியும் போது she was keep on texting, நான் உனக்கு நாலு நாளாக தூங்கல வைக்கல, நீ எதுக்கு அந்த பையன்கிட்ட போய் பேசுன, நான் உன்னெல்லாம் லவ் பண்ணல, அவன் எங்கள் அம்மா கிட்ட வந்து டேரெக்டாக பேசிட்டான், அதனால அந்த பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க அதோட ஸ்டாப் பண்ணவே இல்லை.
okay. ம். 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 ம்.
Complete threatening from the whole family.
ம்.
தென் இதுக்கு மேலே வெயிட் பண்ணால் வேலைக்கே ஆகாது இது.
ம்.
ஏன்னா பையன் லைஃப் டோட்டலாக காலி. யோசிச்சு பாருங்களேன், ஒரு பொண்ணு போயிட்டு ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி, see, police officers, they are doing their work.
ஆமா. ம்.
ஏன்னா எந்த போலீஸுமே வந்துட்டு எவிடன்ஸ் இல்லாமல் யாரையும் ஒருத்தர் குறை சொல்ல மாட்டாங்க.
ம்.
That is secondary actually. இவங்க போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமே இவர் அலையணும்ல தேவையில்லாம.
ம், ம், ம்.
ஸோ நாங்கள் என்ன சொல்லிட்டோம், சி இதுக்கு மேலே வெயிட் பண்ணோம்னா better we'll register a complaint அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போய் then we registered a complaint actually.
ம்.
Complaint register பண்ணிட்டு அந்த பொண்ணை என்கொயரி கூப்பிடும் போது அவ்வளோ திமிரு பேச்சு.
ம்.
லிட்ரலி she light actually. என்னன்னா எங்கள் அப்பா படுத்த படுக்கையாக இருக்கார் ஊரில் அப்படின்னு சொல்லி உடனே அவங்க அப்பா கால் பண்ண, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார், நான் டியூட்டியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து the same things இது எல்லாமே நாங்கள் பண்ணோம்.
ம். ம்.
ஏன்னா இவர் இவரோட வேலை செய்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் கால் பண்ணி தேவையில்லாமல் இவரை பற்றி தப்பாக சொல்கிறது, டிஃபேம் பண்ணுறது, கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் இந்த இடத்துல இருக்குது, இந்த நேம் ஆஃப் மேரேஜ்.
ம்.
ஏன்னா சும்மா ஒரு ஃப்ரெண்டுக்குன்னும் போது வித் கன்சர்ன்ட் அதை கொடுத்துருப்பாங்க. இத்தனைக்கும் அந்த பொண்ணு வந்து she clearly accepted இந்த டெக்ஸ்ட் that நான் உனக்கு ஒன் வீக்ல பணம் திரும்ப கொடுத்துருவேன்.
ஓ! Okay.
They have accepted everything actually.
ம்.
எல்லாமே இருக்கு. So criminal breach of trust இந்த இடத்துல இருக்கு, சீட்டிங் இந்த இடத்துல இருக்கு, த்ரெட்டனிங் இருக்கு இந்த இடத்துல, ஸோ எல் கிரிமினல் கான்ஸ்பைரசி இருக்கு இந்த இடத்துல, எல்லாமே இந்த இடத்துல இருக்கு.
ம்.
ஸோ ஃபைனலி இது எல்லாமே வச்சு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஃபைனலாக அந்த பொண்ணு வந்துட்டு ஸ்டேஷனில் வந்துட்டு she gave back the money and everything. இனிமேல் நான் அவரை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு போயாச்சு.
Okay. ஆனா இப்ப நீங்க என்ன சொல்லும்போது எனக்கு வேற ஒண்ணு யோசி யோசிக்கிறேன் மேடம்.
So this thing happened
இப்ப அந்த பொண்ணு யார்கிட்ட வாங்கியிருப்பாங்க அப்படின்னு நான் யோசிச்சேன்.
actually. அதுதான். ஏன்னா சி ஸ்டில் ஸ்டில் ஆக்சுவலி என்ன அப்படின்னா, இப்போ அந்த பொண்ணு இவர்கிட்ட என்ன சிம்பத்தி எல்லாம் போட்டாங்களோ, she is doing that with the third guy now. Okay, அந்த பையன் யோசிக்கிற ஒரு விஷயம் என்ன லாக் ஆயிட்டாருன்னா, நான் வீட்லலாம் பேசிட்டேனே, இவ்வளோ நம்பி ஜாதகம்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டேனே.
ம், ம், ம்.
ஓகே, ஏன்னா அந்த பையன் வந்துட்டு லைக் ஹிந்து ஹிந்து அப்படின்றதுனால கொண்டு போய் கொடுத்துட்டேனே, இப்போ எங்கள் வீட்டில் என்னை பற்றி நினைப்பான் என்ன நினைப்பாங்க?
ஓகே, ஓகே.
Because சி அவருமே இந்த கம்ப்ளைண்ட் பார்ட்டியை ஜாயின் ஆகுற இதில் தான் இருந்தார்.
ம்.
பட் அவர் வீட்டுக்கு எதுவுமே தெரியாது வேணாங்கிறதுனால அவரை நாங்கள் உள்ளே இன்க்ளூட் பண்ணவே இல்லை.
ம். ம். ஓ! ஓகே.
ஏன்னா அப்புறம் அது லைஃப் லாங் எல்லா பேரண்ட்ஸும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல.
ம். ம், ம், ம்.
ஸோ லைஃப் லாங் அதை சொல்லி அவரோட லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால.
ம்.
ஸோ இன்னமும் அவங்க தப்பா அவங்க ரியலைஸ் பண்ணலை, பண்ணவே கிடையாது.
ஓ! Okay.
இது எல்லாமே இவ்வளோ எவிடன்ஸ் எங்ககிட்ட இருந்ததுனால we did something actually.
Yeah, yeah.
ஏன்னா எங்க அவ்வளோ ஆடியோ நோட்ஸ் இருந்தது, அவ்வளோ ஸ்க்ரீன்ஷாட்ஸ் இருந்தது, ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ் இருந்தது. ஏன்னா இவர் பண்ணது எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன்.
Okay. Okay, okay.
So அதனால எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடச்சிருச்சு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இவ இவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசினதோட ஆடியோ நோட்ஸ், இவர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்பின ஆடியோ நோட் கிளிப்பிங்ஸ் எல்லாமே எங்ககிட்ட இருந்தது.
Okay.
இருந்ததுனால மட்டும்தான் at least we could do something in in this particular case actually. இல்லைனா யோசிச்சு பாருங்க என்ன பண்ணியிருக்க முடியும்?
Yeah, obviously.
ஆப்வியஸாக பொண்ணு நல்லவ, பையன் தப்பு, இப்படிதான் போயிருக்கோம்.
ஆமா. அப்படிதான் வந்திருக்கும் end of the day.
இதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எல்லாருமே ஆஸ் அன் அட்வொகேட் லைக் நாங்கள் எல்லாருமே சொல்ற விஷயம் எதுவாக இருந்தாலும் we need evidence.
Okay.
Police need evidence, court need evidence. இருந்தால் மட்டும்தான் we can prove that a person is an innocent.
ஆ.
இல்லைனா அது எல்லாமே லென்த்தி ப்ராசஸ். நம்ம லூப் ஹோல் எடுத்து டிஃபென்ஸ் பாயிண்ட் எடுத்து எல்லாமே நம்ம ப்ரூவ் பண்ணலாம்.
ம்.
பட் என்ன எவிடன்ஸுமே பேசிக் இல்லாமல் என்ன பண்ணுவீங்க இந்த இடத்துல?
ம்.
இந்த இடத்துல நாங்கள் கம்ப்ளைண்ட்டோட எல்லாமே சேர்த்து கொடுக்கறதுனால தான் எங்களால் இவ்வளோ எஃபெக்டிவாக பண்ண முடிஞ்சது இந்த இடத்துல.
ம். ம், ம்,
ஸோ இது இது மேபி இப்போ மேபி கைஸ்க்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இனிமே வந்து ஏன்னா பசங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ வெளியே வர, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பையனை போயிட்டு ஒரு ஃப்ரெண்ட் கிட்ட சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன திட்டிட்டா மச்சான், அவன் என்ன அடிச்சிட்டா மச்சான், வெக்கமா இல்லை அப்படிதான் கேட்பாங்க.
யா.
ஃபர்ஸ்ட் விஷயம் திட்டு வாங்கிட்டு வந்திருக்கியா, அடி வாங்கிட்டு வந்திருக்கியா, அப்படிதான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
நீ போ, நீ பாதிக்கப்பட்டிருக்க, நீ போய் வெளியே போய் சொல்லுன்னு யாருமே அந்த இடத்துல சொல்ல மாட்டாங்க.
யா.
பையன் அழக்கூடாது அப்படிங்கிறது தானே கான்செப்டா இருக்கு இப்போ.
ஆமா, பையன் நீ பையன் மேன், உனக்கு பத்து ஃபிகர் வரும், நீ ஏன் அழுவுற அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
ஆமா, நீ ஏன் அலற, அதேதான். ஆமா, நீ ஏன் பொண்ணு மாதிரி அலற அப்படிங்கிறது தான் கான்செப்டா இருக்கு இல்லையா அந்த இடத்துல.
ஆ.
அதை பண்ணவே கூடாது.
ஓகே.
See, if guy is getting like இவ்வளோ அஃபெக்ட் ஆறான போது கண்டிப்பா அவங்க வெளியே வரணும். வந்தா மட்டும்தான் they can like withhold their rights actually. அவங்களுக்கும் லாஸ் இருக்கு, இல்லாம கிடையவே கிடையாது. ஸோ இனிமே மென் எல்லாம் எனக்கு லா இல்லை இல்லைன்னு சொல்லாதீங்க, இருக்கு, பட் தயவு செஞ்சு வெளியே வாங்க.
ஓகே. ஆமா. உங்களுக்கும் ஏகப்பட்ட லா இருக்கு.
ஆமா, கண்டிப்பான விஷயம்.
இதுல நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ ரீசென்ட்டா ஒரு விஷயம் நடந்தது மேம்.
ம்.
என்னன்னா, அ ஒரு பிரபல யூடியூபர் அப்படின்னே வச்சுக்கலாம். ஸோ அவரோட ஒரு மார்ஃப் பிக்சர் ஆர் சம்திங் லைக் அது வந்து வெளில வந்தது. ஸோ அது வ- அது வந்து அகைன் அது ஒரு மென் அப்படிங்கும்போது அவங்க கேஸ் ஃபைல் பண்ணலாமா லைக் இதுக்கெல்லாம்?
ஏன் கண்டிப்பா நான் அதுதான் சொல்லுவேன். சி, இப்போ நம்ம சொன்ன மாதிரி மாடஸ்டின்ற ஒரு விஷயம் வந்து விமென்க்கு மட்டும் இல்லையே, மென்க்கும் இருக்கு தானே.
ம். ம்.
ஏன்னா இப்போ ஈவன் டார்கெட்டர்ஸுமே இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னும் போது விமனை டார்கெட் பண்றது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு மென்னை விட. ஏன்னா மென் வந்துட்டு அது பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்த போறது இல்லை, அன்லஸ் ஒரு அன்டில் அவங்க ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப சென்டிமெண்டலா எமோஷனலா இருந்தா மட்டும்.
ம். ம்.
பட் விமனுக்கு சொசைட்டியே ரொம்ப பெரிய விஷயமா பாக்குது இல்லையா?
ம். யா.
ஸோ அப்படி இருக்கும் போது மென் இப்போ இதெல்லாம் வரும்போது நமக்கு சைபர் கிரைம்ல வந்துரும். ஸோ வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி இமீடியட் ஒரு விஷயம் நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே, okay.
ஆன்லைனில் நமக்கு ஏதாவது ஒரு ஹேக்கிங்கோ ஹராஸ்மெண்ட்டோ ஸ்கேமோ நடக்குதுன்னா வித் நோ ஃபர்தர் டிலே இமீடியட்டாக கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறது தான் நமக்கு முக்கியமான விஷயம்.
ஓகே.
ஏன்னா ஏன்னா அப்போ தான் அந்த ஐபி அட்ரஸ் வச்சோ இதை போஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா.
ம்.
இப்போ நம்ம எல்லாருமே சொல்கிறோம், இப்போ ஒரு நீங்கள் கேட்டதுனால இப்போ நான் சொல்கிறேன், ஈஸியாக ஒரு fake ஐடியில் வந்து கிரியேட் பண்ணிட்டு போயிடுவாங்க ஒரு இது.
ம். ம். ம்.
இப்போ ரீசெண்டாக ஒரு குழந்தையோட அம்மா இறந்தாங்க இல்லையா, தவறி விழுந்த குழந்தை, எவ்வளோ பேர் இப்போ லிட்டரலி அது வந்து நீங்கள் தற்கொலை நினைக்கிறீங்களா?
ம். ஆமா. ஆமா, ஆமா.
அது கொலை தான் ஆக்சுவலி.
கொலை, ஆமா.
ஏன்னா கத்தியால் எடுத்து குத்துனாதான்னு கிடையாது, நீ செத்துருன்னு சொன்னாலும் நிறைய பேர் மனசு உடஞ்சு செத்துருவாங்க.
ஆமா.
எல்லாம் நினைச்சு ஜாலியாக வீட்டில் உட்காந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க, யார் எப்படி நம்மள தெரிய போகுது, நான் தான் ஒரு fake ஐடியா எக்ஸ் ஒய் ஜெட் ஏதோ ஒரு ஐடி போட்டுட்டு.
ம்.
பட் அப்படி யாருமே தயவு செஞ்சு நினைக்கவே நினைக்காதீங்க. Immediately you can be tracked through I P address. ஏன்னா நம்ம வாங்குற நெட்ஒர்க் வந்து ரெண்டு, எய்தர் வந்து மொபைல் சிம் கார்டு வச்சு வாங்குவோம், இல்லை வீட்டில் இருக்க ப்ராட்பேண்ட் வச்சு வாங்குவோம்.
ஓகே.
அது வாங்குறதுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்? ப்ரூஃப் கொடுக்கணுமா?
ம். ம்.
ஆதார் கொடுக்கணும், அட்ரஸ் ப்ரூஃப் கொடுக்கணும், லைவ் ஃபோட்டோ எடுப்பாங்களா?
ம்.
இதெல்லாம் வச்சு நீங்கள் யாரும் ட்ராக் பண்ணிடலாமே. ஏன் இது யாருக்குமே தெரியவே மாட்டேங்குது?
யா. ஓகே.
நான் எங்கேயோ உட்காந்துட்டு போறேன், என்ன எப்படி யார் ட்ராக் பண்ணுவோம்? ஒரு பேட் கமெண்ட் போடுறதாகட்டும் இல்லை இதுவாகட்டும், என்ன எப்படி ட்ராக் பண்ண போ இல்லைன்னா உங்களுக்கு ஐடி ஆக்ட் இருக்கு.
ம்.
ஏன்னா நீங்க வந்து you are doing something like obscene ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்றீங்க, ஒரு பேட் வேர்டை நீங்க போடுறீங்க.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளோ ஆக்ட்ஸ் கீழே இருக்கு.
ம்.
நான் என்ன சொல்றேன், என்னெல்லாம் யார் வந்து பிடிக்க போறா, இதெல்லாம் ஒரு வேலையா நினைச்சிட்டு இருப்பேன்.
ம்.
பட் இதையே வேலையா நினைச்சு இறங்குனாங்கன்னா ஃபார் ஷூர்.
ம்.
ஏன்னா இப்போ திரும்ப திரும்ப ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னும் போது for sure even police they'll do that.
Okay. Oh! Okay.
ஈஸியாக நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ அது மூலியமா உங்களுக்கு ஐபி அட்ரஸ் கனெக்ட் ஆகும். உங்களுக்கு கனெக்ட் ஆகும்போது நீங்க யார் உங்க வீட்டில் வந்து அழகா தூக்கிட்டு போயிடலாம்.
Oh! Okay.
So this is what actually இது இதுதான் யாருக்கும் சீரியஸ்னஸ் புரியல.
All the fake I D boys, very be very careful.
<laughs> ஆமா,
அது யாரா இருந்தாலும் சரி, நிறையா வந்து இல்ல இப்ப ரீசென்ட்டா நிறையா பெண்களுக்கும் சரி, ஆண்களுக்கும் சரி, அவ்ளோ கெட்ட வார்த்தைகள்.
எக்ஸாக்ட்லி. ஆமா, கண்டிப்பா. ஆமா
ஒரு சின்ன விஷயம்னா கூட அவ்ளோ கெட்ட வார்த்தை வந்துகிட்டே இருக்கு.
ஆமா.
ஸோ அதுக்கு ஒரு act இருக்கு.
Even parents should be so cautious actually. இப்போ நம்ம எல்லாம் என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு ஓப்பன் இதுல வந்துட்டு கொடுத்துட்டு போயிடுறோம். ஆக்சுவலி பேரண்டல் கண்ட்ரோல் யூடியூப்லேயே வந்து நம்ம கிட்ஸ் வெர்ஷன் இருக்குது, அது எல்லாமே இருக்குது நமக்கு. ஸோ அப்படி இருக்கும் போது வந்துட்டு அது எல்லாமே நம்ம parents should take care.
ம், ம்.
Actually சொல்லுவாங்கல்ல, குழந்தைங்க வந்துட்டு அவங்க இதை பார்க்க விட பேரண்ட்ஸை பார்த்து வளர்ற விஷயம் தான் நிறைய ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ம். ம், ம்.
ஸோ நமக்கு லாஸ் இருக்குது. அதான் நான் சொன்ன மாதிரி இந்த ஐபி இம்மி இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ எனக்கு ஒரு விஷயம் இப்போ நடக்குதுன்னா அடுத்த ஒன் ஹவர் இல்லை இன்னைக்குள்ள நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள ஐபி அட்ரஸ் வச்சு ஈஸியாக ட்ராக் பண்ணிட முடியும். சைபர் கிரைம்ல நீங்கள் கொடுக்குறப்போ எல்லா கமிஷனரேட்லையும் சைபர் கிரைம் இருக்குது.
Okay. ஓகே.
இல்லை உட்காந்த இடத்துலேருந்து you can register complaint through online portal.
Okay.
Cyber crime like national cyber crime portal நீங்கள் போட்டாலே வரும், அதில் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இல்லைனா one nine three zero number இருக்குது, அது கால் பண்ணி நீங்கள் சொல்லலாம்.
Okay.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இமீடியட் இமீடியட்டாக உங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கும்.
ஓ!
நீங்கள் அதை விட்டுட்டு ஒரு ஒரு வாரம் இவன் என்ன தான் பண்ணுவான் நம்மளை பார்த்துட்டு ஒரு வாரம் கழிச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது obviously it will go off like no use மாதிரி ஆகிடும் அது.
ஓ!
ஸோ எவ்வளோ எஃபெக்டிவாக நம்ம ஸ்டெப் எடுக்கிறோமோ அவ்வளோ எஃபெக்டிவாக வந்து நம்ம எதுலையுமே மாட்டிக்காம வெளியே தப்பிக்கலாம்.
Okay. Nice ma'am. So thank you so much. நெறைய விஷயங்கள என் கூட வந்து சொன்னதுக்கு. Thank you ma'am. Thanks a lot.
Thank you.